வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலங்கள் தாங்க நிறையா இருக்கும். பாருங்கள், பழைய வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
வராங்க, குடிச்சிட்டு போவாங்க பாரு. இந்த அம்மா குச்சி எடுத்துட்டு வரா, அம்மா குச்சி எடுத்துட்டு வரா. போ, திருப்பி பாரு. டேய் ஏய்,
திருப்பிட்டானா?
நெட்டக்க போறோம்.
ஏய், ഇവിടെ നോക്ക്, കമ്പ് சாத்தி போடு, திருப்பு.
நீதான் ஓடணும். அங்க போய் குடுத்துட்டு போறாங்களா இல்லையா பாரு. குடுத்துட்டு போக சொல்ற பாரு.
இதுல ரெண்டு அடி வந்து என்னமா வந்துருச்சா? வா, உள்ள வா. மேல கிடக்கு, வா. இங்க உள்ள ஓட்டு. சரி, இங்க உள்ள ஓட்டு. பூச்சாண்டி ஏதாவது சாத்தி தூக்கிட்டு போகும். ஆ, வா, உள்ள வா. சைக்கிள உள்ள கொண்டு போய். ஆ, வந்துரு சொல்லி. வா வா. ஆ ஆ. தள்ளு தள்ளு, இழு. ம், இழு. ம், இழு. ஆ ஆ ஆ, அம்மா விட்டுட்டேன் விட்டுட்டேன் விட்டுட்டேன். இழு இழு இழு. இழுத்துட்டான் இழுத்துட்டான் பாருங்க, இழுத்துட்டான் பாருங்க அவன். அந்த கதவை பூட்டி விட்டுருங்க. அக்கா, அந்த படி கதவை பூட்டி விட்டுருங்க. சைக்கிள் தூக்கிட்டு வந்தானா? அப்பாடி. அப்பாடி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் கோலம், ஆனால் அழகாக இருந்ததுங்க, லட்சணமாக இருந்தது, அப்படியே அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி கோலங்கள் நிறைய என்னோடய Illatharasi Kolam channel இருக்குது, பாருங்கள். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய மற்ற ஈஸி கலர் கோலம் சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.